அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சமயபுரம் கோவில் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த சமயபுரம் அப்படிங்கிறது சக்தி தலங்களில் தலைமை பீடமாக இருக்கக்கூடியது. நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா நம்மளுடைய அம்மா நம்ம எப்படி பார்த்துப்பாங்களோ அந்த மாதிரி நமக்கு பாசமும் அன்பும் கருணையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சமயபுரம் மாரியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மனை பற்றி நிறைய தகவல்கள், நிறைய ஆச்சரியங்கள், இதுவரைக்கும் நிகழ்த்திய அதிசயங்கள் அப்படின்னு ஏராளமான விஷயங்கள் சொல்லப்படுது. அதை பற்றிய சுவாரஸ்யமான ஒரு தொகுப்பாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கோவிலுக்கு நம்ம போகக்கூடிய பக்தர்கள் அங்கு படுத்து உறங்குவாங்க. அப்படி உறங்கும்போது அர்த்த ஜாமத்தில் அம்பாளுடைய கொலுசு சத்தம் கேட்கக்கூடிய அதிசயம் இன்னைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொல்லி நாம் கேள்விப்படுறோம். இது போல் ஒரு அனுபவம் உங்களுக்கும் சமயபுரத்து மாரியம்மன் கோவிலில் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்திருக்கு அல்லது அமானுஷம் நடந்தது, இதை நான் பார்த்தேன் அப்படி உணர்ந்தேன் அப்படின்னு ஏதாவது விஷயங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சமயபுரத்து மாரியம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருது அப்படிங்கும்போது அந்த கஷ்டத்தை நம்மளுடைய நண்பர்கள்கிட்ட சொல்கிறதுல தப்பு கிடையாது. நாம் பகிர்ந்துக்கக்கூடிய விஷயம் நமக்கு மன ஆறுதலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அது மட்டும் அதையும் தாண்டி நம்ம கடவுள்கிட்ட நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போய் சொல்லுவோம். இருந்தாலும் பரிகாரங்கள் செய்யும்போது அந்த கஷ்டத்திற்கான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா வெற்றிகளுக்கும் அவங்க வழிகாட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அனுபவ ரீதியான கருத்து. அப்படி பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் இருக்குது, தீர்க்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். இப்போது சமயபுரத்து மாரியம்மன் பற்றி பார்க்கலாம். அம்பாள் சிவரூபமாக கருதப்படுறதால இந்த சமயபுரத்தில் விபூதி விசேஷமான பிரசாதமாக வழங்கப்படுதுங்க.
இந்த சமயபுரத்து மாரியம்மன் பற்றி அடிப்படையாக நிறைய கருத்துக்களும் நிறைய கதைகளும் இருக்குது. ஆனாலும் குறிப்பிட்ட சில விஷயங்கள் நமக்கு இன்றைக்கும் கேட்கும்போது ரொம்ப புதுமையாக இருக்கும். தைப்பூசத்தின் போது அம்மன் கொள்ளிடக்கரையில் தென்பகுதியில் நீராட வருவாங்க. கொள்ளிடத்துல தான் அண்ணன் ஸ்ரீரங்கநாதரையும் தங்கை சமயபுரத்தாலையும் பிரிக்கிறது அப்படின்னு இந்த கொள்ளிடத்தை பற்றி சொல்கிறாங்க. அந்த ஸ்ரீரங்கம் பெருமாள் ஆலயத்தில் இருந்து பட்டு புடவைகள், மாலைகள், தளிகைகள் மகமாயிக்கு சீராக அனுப்பி வைக்கப்படுவது வழக்கமாக தொன்று தொட்டு இருந்துட்டு வருது. இதை தீர்த்தவாரி விழா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தை மாத பெருவிழாவின் இரண்டாவது திருநாளில் இருந்து 8ஆம் நாள் வரைக்கும் சிம்மம், பூதம், அன்னம், ரிஷபம், யானை, சேஷம், குதிரை ஆகிய வாகனங்களில் அம்மன் உலா வருவாங்க. 9ஆம் நாள் தெப்ப திருவிழா சமயபுரம் மகமாயிக்கு நடைபெறுவது முக்கியமான விழாக்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பக்தர்கள் அம்பாளை வேண்டி விரதமிருந்து நடைமுறையாக கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனாலும் பக்தர்களுக்கு அம்மனே விரதம் இருக்கக்கூடியது இந்த சமயபுரத்தில் தான் நடக்கும். ஆமாம், பச்சை பட்டினி விரதம். இந்த பச்சை பட்டினி விரதத்தை பற்றி நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்கள் பார்த்தும் வெளிப்பட்டிருப்பீங்க. இது இந்த சமயபுரத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. மாசி மாத கடைசி ஞாயிறு அன்னைக்கு நடைபெறக்கூடிய பூச்சொரிதல் திருவிழாவோடு அம்மனுடைய இந்த விரதம் துவங்கும். பூச்சொரிதலின் போது அம்மனுக்கு பூக்கள் வந்து குவியும். விரத காலமான மாசி முதல் பங்குனி கடைசி ஞாயிறு வரை 27 நாட்களும் அம்பாளுக்கு ஒருவேளை மட்டும், அதாவது சாயரட்சை பூஜையின் போது இளநீர், மோர், பானகம், துள்ளு மாவு இவையெல்லாம் வெள்ளரி பிஞ்சு ஆகியவற்றை நைவேத்தியமாக படைப்பாங்க. அந்த காலத்தில் ஊர் மக்களும் அம்மனுடன் சேர்ந்து விரதம் இருக்கிறது இந்த கோவிலில் மட்டும்தான் நடக்கும். இது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவே பார்க்கப்படுது. இந்த சித்திரை மாத இறுதியில் தொடங்கி வைகாசி முதல் தேதி வர பஞ்ச பிரகார உற்சவம் நடக்கக்கூடியது ரொம்ப பார்க்கறதுக்கே வித்தியாசமானதாகவும் ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். முக்கியமாக இந்த சமயபுரத்து மாரியம்மன் கோவிலுக்கு யாரெல்லாம் வந்து வழிபாடு செய்வாங்க அப்படின்னு பார்க்கும்போது குழந்தை இல்லாதவங்க, தொழில் பிரச்சனை, ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க சமயபுரத்து மகமாயை தரிசனம் செய்வாங்க. உங்களுக்கும் இது போல குழந்தை இல்லாத பிரச்சனை அல்லது உங்களுடைய உறவினர்களுக்கும் இது போல குழந்தை இல்லா பிரச்சனை இருக்கு அப்படின்னா மறக்காம இந்த சமயபுரத்துக்கு போய் வழிபாடு செய்துட்டு வர சொல்லுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பம் கிடைக்கும். கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த அம்பாள் ஒரு வழி காமிப்பாங்க என்பது நம்பிக்கையாகவே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கு மணிசேகரனுக்கு பார்வை குன்றிய போது இங்கு வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்தாராம். அதனால மீண்டும் பார்வை பெற்றார் என்று சொல்லப்படுது. சமயபுரம் மாரியம்மனை துதித்து பாடல்கள் எழுதியிருக்காங்க மணிசேகர் அப்படின்னு சொல்றவங்க. பார்வை இழந்த சிவந்திலிங்க சுவாமிகள் இந்த அன்னையின் மீது அருட்பாக்களை பாடிதான் கண்ணொளியை பெற்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்மை நோய் பிடித்தவங்க இங்கு தங்கி குணம் பெற இங்கு தனி மண்டபமே இருக்கிறது. இந்த நோய்களுக்கு தினமும் அம்மனின் அபிஷேக தீர்த்தம் பிரசாதமாக வழங்கப்படுது. இதனால விரைவில் நோய் குணமடைவதாகவும் பக்தர்கள் நம்புறாங்க. இங்கு உயிர் பலி கிடையாது. அம்மனுக்கு மாவிளக்கும் எலுமிச்சம்பழ மாலையும் விருப்பமானதா சொல்லப்படுது. நம்மளுடைய குறைகளை ஒரு காகிதத்துல எழுதி இந்த தல விருட்சமான வேப்ப மரத்தில் கட்டிவிட்டு பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய குறைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. இதற்காக மஞ்சள் காகிதங்களை ஆலய நிர்வாகமே விற்பனை செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இங்கு கரும்பு தூளி எடுத்தல் அப்படின்னு விசேஷ பிரார்த்தனை உண்டு. அதாவது குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் நேர்ந்து கொள்வது இந்த வேண்டுதல் தான். அன்னையினுடைய அருளால கருவுற்று சீமந்தம் முடித்த பிறகு சீமந்த புடவை வேஷ்டிய பத்திரமா வச்சிருப்பாங்க. குழந்தை பிறந்ததும் 6வது மாதத்துல இதை செய்யறாங்க. அன்னைக்கு பத்திரப்படுத்திய துணிகளை மஞ்சள் நீர்ல நனைத்து கரும்பு தொட்டில் தயாரித்து அதுல குழந்தையை கிடத்துவாங்க. அந்த தொட்டில பிடித்தபடியே தந்தை முன் செல்ல தாய் பின்தொடர 3 முறை வலம் வந்து பிரார்த்தனை செலுத்துறாங்க. துணிகளை பூசாரி எடுத்துக்கொண்டு கரும்பை பக்தர்களுக்கு விநியோகம் செய்வாங்க. சமயபுரம் மகமாயினிடம் அதிக பக்தி சூரப்பன் நாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு முறை அன்னையினுடைய ஆசி பெறாம புதிய உற்சவ விக்கிரகம் ஒன்று பிரதிஷ்டை செய்ய முயற்சி செய்தாராம். அதற்கு பல தடைகள் ஏற்பட்டிருக்கு. இறுதியில சூரப்ப நாயகர் கண்ணீர் மல்க அன்னை கிட்ட மன்றாடி மன்னிப்பு கேட்டாராம். அன்னை மனம் இறங்கி அவருக்கு அனுமதி கொடுத்தாங்களாம். இன்னைக்கும் பிரம்மோற்சவத்தின் 9ஆம் நாள் திருவீதி உலாவின் போது சூரப்ப நாயகர் செய்த விக்கிரகம் இங்கு இடம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம் பாருங்க. இந்த சமயபுரத்தால் கோவிலில் இன்னும் இது போல ஆயிரம் ஆயிரம் அதிசயங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சமீபத்தில் சமயபுரத்திற்கு போயிருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சமயபுரத்திற்கு எனக்கு போகிறதுக்கான சமயம் இன்னைக்கு வரைக்கும் வரல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த அம்மனை மனதார நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல விதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அம்மனை பற்றி சொல்லும்போது நிறைய விஷயங்கள் நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வகையில் இந்த அம்மன் பற்றி மேலும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, சோழர் காலத்திலேயே இங்கு மாரியம்மன் கோயில் இருந்திருக்க வேண்டும் அப்படின்னும், அதற்கு பிறகுதான் விஜயநகர மற்றும் நாயக்கர் மன்னர்களின் காலத்தில் சிறப்பு பெற்றிருக்க வேண்டும் என்றும் ஆய்வாளர்களால் கருத்துக்கள் சொல்லப்படுது. சமயபுரத்தில் ஒரு சன்னதியில் 3 விநாயகர்கள் அருள் புரியிறாங்க. அம்மனுடைய உக்கிரத்தை தணிக்கும் வகையில் காஞ்சி பெரியவருடைய ஆலோசனைப்படி நுழைவாயிலின் வலப்புறத்தில் ஒரே சன்னதியில் ஞான சக்தி, இச்சா சக்தி, கிரியா சக்தி என்று 3 வடிவங்களாக விநாயகரை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. குறிப்பிட்டு இந்த அம்மனுடைய திருமேனியில நட்சத்திர எந்திரங்கள் இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது.
கருவறையில் சமயபுரத்தால் சுகாசினியாக காட்சி கொடுக்குறாங்க. அவளுடைய தலைக்கு மேல் 5 தலை நாகம் படம் விரித்த நிலையில காட்சி கொடுக்கும். இடக்காலை மடித்து வைத்து கொண்ட இந்த அம்மன் காட்சி கொடுப்பாங்க. கீழ் தொங்க விட்டிருக்கக்கூடிய வழக்காலின் கீழ் அசுரர்களினுடைய தலைகள் இருக்கும். சமயபுரத்தாளினுடைய 8 திருக்கரங்களில் முறையே கத்தி, கபாலம், சூலம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவற்றை ஏந்தி காட்சி கொடுப்பாங்க. திருநெற்றியில திருநீறு மற்றும் குங்குமம் அணிந்தது மட்டும் இல்லாமல் 27 நட்சத்திரங்களுடைய ஆதிக்கங்களையும் தன்னுள்ளே அடக்கி 27 எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையில திகழ மகா மாரியம்மனாக இங்கு காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அம்மனுக்கு அபிஷேகம் கிடையாது என்று சொல்லலாம். ஏனென்றால் இந்த அம்மனுடைய உற்சவருக்கு இங்கு சிலை மரத்தால் செய்யப்பட்டது, சுதை சிற்பமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சமயபுரத்து மாரியம்மனை பற்றி நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.